அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா திருவண்ணாமலை தலம் தாங்க. திருவண்ணாமலை தலத்தை நினைத்தாலே முத்தின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலை தலத்தை வாழ்நாள நீங்கள் ஒரு முறை தரிசித்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை நீங்களே அனைவரிடமே பகிர்வீங்க. திருவண்ணாமலை தலத்தினுடைய சிறப்புகள் என்னென்னு தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணாமலைனாவே பார்த்தீங்கன்னா அண்ணுதல்னா நெருங்குதல் என்று பொருளாங்க. அண்ணானா நெருங்கவே முடியாதுன்னு பொருள்னு சொல்லுவாங்க. பிரம்மனாலுமே விஷ்ணுவாலும் பார்த்தீங்கன்னா அடியும் முடியும் நெருங்க முடியாத நெருப்பு மலை தாங்க அண்ணாமலைன்னு பெயர் வந்திருக்குது. கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடிய திருவண்ணாமலையினுடைய சிறப்புகள் இனி தெரிஞ்சுக்கலாங்க. கைலத்தில் லிங்கம் இருப்பதால் கைலாயம் சிறப்புங்க. ஆனால் லிங்கமே மலையாக இருப்பதால் தாங்க திருவண்ணாமலைக்கு சிறப்புன்னே சொல்லலாம். இந்த மலை பார்த்தீங்கன்னா மிக பெரும் புனிதமாக பார்க்கப்படுதுங்க. இந்த சிவலிங்கமாக கருதிதாங்க சித்தர்களும் முனிவர்கள்னு ஞானிகள் எல்லாம் வழி கிரிவலம் வந்து வழிபடுறாங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தலங்களை இது வந்து அக்னி தலமாக இருக்குதுங்க. நால்வரால பாடக்கூடிய பாடப்பட்ட தலம் தாங்க இது. எங்கிருந்து நினைத்தாலுமே பார்த்தீங்கன்னா முத்திக்கு கொடுக்கக்கூடிய தலமாக இது அமைஞ்சிருக்குது. இந்த தலத்தில் தாங்க திருப்புகழும் கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானைன்னு அருணாச்சல அஷ்டகம் செய்த புனித தலமாக இந்த தலம் அமைஞ்சிருக்குது. மூர்த்தி, தலம், தீர்த்தன்னு மூவகை சிறப்புகளை கொண்ட தலம்தாங்க திருவண்ணாமலை தலமே. பிரம்மன் திருமாலுடைய ஆணவம் அளித்த தலமாக இந்த தலம் அமைஞ்சிருக்குது. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்டுதாங்க தலம் இது. கார்த்திகை தீபத்தின் பார்த்தீங்கன்னா மூலத்தலமாக இது இருக்குது. ஆதார தலங்களில் இது வந்து மணிப்பூரக தலமாக சொல்லப்படுது. இத்தல மலையுச்சில ஏற்றப்படுகின்ற மகாதீபம் பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற தலமாக இது சொல்லப்படுதுங்க. ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் இருக்குதுங்க. கோபுரங்களில் நிறைந்த ஆலயம் இதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு பிரகாரங்கள் அமைச்சிருக்காங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள்னு இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள்னு ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபமும் இந்த கோவிலை நீங்கள் பார்க்கலாங்க. அதன் அடியில் பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கமும் பாலரமணர் தவம் செய்த இடமும் இருக்குது. நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள்னு கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபமும் அமைந்த ஆலயம் தாங்க திருவண்ணாமலை தலம். மிக பழமையான திருவண்ணாமலையை பார்த்தீங்கன்னா ஆர்கேஎன் காலத்தியதுன்னு சொல்லுவாங்க. இந்த காலம் பார்த்தீங்கன்னா இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தோன்றிவிட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையினுடைய வயதை இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள்னு மதிப்பிட்டிருக்காங்க. முதல் கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா மலையினுடைய உயரம் மட்டும் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு அடி. உலகம் தோன்றிய காலத்துல இருந்து இந்த மலை உள்ளதாகவும் தல வரலாறுல நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கிருத யுகத்துல பார்த்தீங்கன்னா நெருப்பு மலையாகவுமே, திரேத யுகத்துல பார்த்தீங்கன்னா மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல தாங்க தங்க மலையாகவும் காட்சியளித்திருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா கலியுகத்துல கல்மலையாக திருவண்ணாமலை தலம் அமைக்கப்படுதுங்க. திருவண்ணாமலை தலத்துல கிரிவலம் செல்வதால் உண்டாகும் நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. திருவண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா காந்த சக்தி இருப்பதாக புவியியல் வல்லுநர்களும் சொல்லியிருக்காங்க. கிரிவலம் செல்லும்போது பார்த்தீங்கன்னா எங்காவது துவங்கியோ எங்காவது முடிக்கக்கூடாதுங்க. மலையை சுற்றியுமே பதினாலு கிலோமீட்டர் பக்தர்கள் நடந்தே தான் செல்லணும், வாகனங்கள் செல்லக்கூடாது. கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா எட்டு திசையிலுமே ஒவ்வொரு லிங்கம் அமைஞ்சிருக்குது. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதி லிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்ய லிங்கம்னு இவற்றை வணங்கி செல்ல வேண்டுங்க. மலையை ஒட்டிய பக்கம் செல்லாது வட இடது பக்கமாக தாங்க நம்ம கிரிவலம் செல்லணுமா. மலையினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி இருக்குது. கிரிவல பாதையில தூரம் பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குது. இந்த பாதையில இருபது ஆசிரமங்களும் முன்னூத்தி அறுபது தீர்த்தங்களுமே பல சன்னதிகள்னு அஷ்டலிங்கங்கள் இருக்குதுங்க. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைஞ்சிருக்குது. மலையை ஒவ்வொரு இடத்திலுமே நின்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தேழு வகை தரிசனம் நீங்க செய்யலாங்க. திருவண்ணாமலை தலத்துல பார்த்தீங்கன்னா பௌர்ணமி கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்று ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் செல்வாங்களாம். ஐப்பசி கார்த்திகை மார்கழியில எல்லா நாட்களுமே வலம் வரலாங்க. மிகச்சிறந்த மாதங்களாக கிரிவலத்திற்கு இது பார்க்கப்படுதுங்க. இறைவனை தியானித்தபடி தாங்க அண்ணாமலைக்கு அரோகரா என்று மனதில் சொல்லியபடியே தாங்க கிரிவலம் செல்லணுமாங்க. மலையை பார்த்து கைகூப்பி வணங்கி வழிபடணுங்க. தினமுமே கிரிவலம் வரலாங்க. ஆனா பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்தா மன சக்தி அதிகரிப்பதாக சொல்லப்படுதுங்க. கொடிக்கம்பம் அருகே பார்த்தீங்கன்னா செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறாரு. ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி அலங்கரிப்பது வழக்கமாக வச்சிருக்காங்க. திருவண்ணாமலையில விநாயகருக்குன்னு செந்தூரம் பூசுகிறாங்க. சம்பந்தரசுரன் என்னும் அசுரனை தாங்க விநாயகர் வதம் செய்த போது அவனது ரத்தத்துல இருந்து தாங்க அசுரர்கள் உருவாகியிருக்காங்க. விநாயகர் அவனது ரத்தத்தை உடலை பூசிக்கொண்டிருக்காரு. இதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா சித்திரை பிறப்புன்னு விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை, தை மாதத்துல ஒரு நாள் மட்டுமே ஆண்டுல நான்கு நாட்கள்னு இவருக்கு செந்தூரம் சாத்துகிறாங்க.
மாட்டு பொங்கல் அன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்தில் கோயிலில் இருக்கக்கூடிய நந்திக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுதுங்க. அனைத்து காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைன்னு பலகாரங்கள்னு நெய்வேத்தியம் செய்து தாங்க கதம்ப மாலை அணிவித்து பூஜை செய்வாங்களாம். அந்த வேளையில நீங்கள் அண்ணாமலையாரை நந்தியின் முன் எழுந்தருளி அவருக்கு காட்சி தருவாருன்னு சொல்லப்படுதுங்க. தனது வாகனமாக இருக்கக்கூடிய நந்தியை பெருமைப்படுத்தும் விதந்தாங்க சிவன் இவ்வாறு முன் எழு எழுந்தருள்வாராம். அண்ணாமலையார் கோவிலில் பார்த்தீங்கன்னா கிளிகோபுரம் அருகில் இருக்கக்கூடிய தீப தரிசன மண்டபம் இருக்குதுங்க. மங்கையர்க்கரசி அம்மையாருமே இந்த மண்டபத்தை ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டில் எழுப்பியிருக்காரு. இந்த மங்கையர்க்கரசி மண்டபம் பார்த்தீங்கன்னா இங்குதான் தீபம் ஏற்றும் முன்பு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வாங்க. திருவண்ணாமலையை பார்த்தீங்கன்னா திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதருமே கைகளில் ஆறு விரல் இருந்திருக்கு. அவர் ஆறுமுக பக்தர்னு சொல்வாங்க. அந்த முருகனே அவருக்கு அப்படி கொடுத்தா போலும். அவர் கால்களை சற்று உயர்த்தி இயக்கி நடப்பாராம். அந்த நடை பார்த்தீங்கன்னா மயில் போல இருக்குமாங்க. முருகனுடைய வாகனத்தை இது நினைவுபடுத்துதுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இளைஞர் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் வணங்க பெறுவீங்க. அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பத்தாண்டான். அதற்காகத்தாங்க முருகன் அருணகிரிக்கு கம்பத்தின் காட்சி தந்தாராம். இவர் தாங்க கம்பத்தினையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டப தூணில காட்சி தராரு. அருணகிரி வள்ளலான கோபுரத்தின் மீதேறிங்க கீழே குதித்து உயிர் விட முயன்ற போது தாங்க தடுத்தாட்கொண்டு பார்த்தீங்கன்னா அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்திருக்காரு கோபுரத்திலையனார். ஆலயத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தன்னு, பிரம்ம தீர்த்தன்னு இரு பெரிய குளங்கள் இருக்குதுங்க. திருவண்ணாமலையில் உள்ள ரமணர் ஆசிரமம் அருகேயுள்ள தீர்த்தத்தை அகத்திய தீர்த்தன்னு சொல்லுவாங்க. இரு இருக்கு இடத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா பாலகோத்து. இதில் வசிக்கும் மீனின் பெயர் பார்த்தீங்கன்னா செல்லா காசாங்க. இப்படி ஒரு பெயர் வைக்க என்ன காரணம் என்று கேட்டிங்கன்னா அது அந்த காலத்தில் மீன் சாமி, அபூர்வ இனம் சாமின்னு பதில் மட்டும்தாங்க கிடைக்குதுங்க. அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா முக்கிய நேர்த்திக்கடன்களில் ஒன்று தாங்க கருப்பு தொட்டிலுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கு கிரிவலம் வருவாங்களாம். தங்களுக்கு மகப்பேறு வாய்த்தால் அந்த குழந்தையே பார்த்தீங்கன்னா கருப்பு தொட்டிலிட்டு கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசிக்க வருவதாக வேண்டிக் கொள்வாங்களாம். இவ்வாறு செய்தால் பார்த்தீங்கன்னா இன்னும் பல இனிய குழந்தைகள் அந்த தம்பதிகள் பெறுவாங்க என்பது ஐதீகமாக பார்க்கப்படுதுங்க. தேரோட்ட நாளில் ஏராளமான பக்தர்கள் கருப்பு தொட்டில் கட்டிதாங்க நேர்த்திக்கடனை நிறைவேற்றாங்க. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் அருளை பெறுவதற்காக சித்தர்களும் பல்வேறு வடிவங்களை தாங்க எடுத்து கிரிவலம் வருவதாக பார்க்கப்படுதுங்க. நிலவின் ஒளிக்கு பார்த்தீங்கன்னா சில அபூர்வ சக்திகள் இருக்குதுங்க.
பயிர், செடி, கொடின்னு மூலிகைகளை செழிப்பாக வளர்வதற்கு இந்த சக்தி அதிக தேவைப்படுதுங்க. நிலவொளி மீது பட்டா அறிவு பலப்படுமாங்க. மனக்குழப்பம் நீங்குவதாக சொல்லப்படுதுங்க. மற்ற நாளை விட பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தி மிக்க மலைகளுக்கு பௌர்ணமியில சக்தி அதிகமாக இருக்குமா. பௌர்ணமி கிரிவலத்துல தெய்வ அருளுமே மூலிகை காற்றால் உடல்நலமே நிலவொளியால் பார்த்தீங்கன்னா மனத்தெளிவு உண்டாகுதுங்க. வலம் வருபவங்க இறைநாமத்தை உச்சரித்தபடி அமைதியாக வந்தால் அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாக கிடைக்குங்க. சித்தர்கள் அருளை நாம கிரிவலத்தை பெற முடியுங்க. பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆற்றல் அதிகமாக இருப்பதால தேவர்களுமே சித்தர்களும் கிரிவலம் வருவதாக சொல்லப்படுதுங்க. சித்ரா பௌர்ணமியில கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா பாவங்களை நீக்கி முக்தி கிடைக்க வழி செய்யுமாங்க. இந்த நாளில் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்வது சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. இந்த ஆண்டிற்கான சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னா மே பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அமைஞ்சிருக்குது. நேரம் பார்த்தீங்கன்னா மே பதினொன்று இரவு இரவு எட்டு ஒன்று மணி முதல் மே பன்னெண்டு இரவு ரெண் பத்து இருபத்தைந்து மணி வரை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.